பாப்புலர் ஃப்ரண்ட் அலுவலகம் மற்றும் தலைவர்கள் வீடுகளில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறையை கண்டித்து சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், பெண்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நாடு முழுவதும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் அலுவலகங்கள் மற்றும் தலைவர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் கடந்த டிசம்பர் மூன்று அன்று சோதனை நடத்தினர். அமலாக்கத்துறையின் அத்துமீறிய சோதனையை கண்டித்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சார்பில் நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை சேப்பாக்கத்தில் மாநில தலைவர் முகமது ஷேக் அன்சாரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் முகமது ரசீன், செயற்குழு உறுப்பினர் முகமது இஸ்மாயில், எஸ்டிபிஐ மாநில பொதுச் செயலாளர்கள் உமர் பாரூக், அப்துல் ஹமீது, செயலாளர் அமீர் ஹம்சா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் நாகூர் மீரான் அனைவரையும் வரவேற்றார். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்திய மாநில பொதுச் செயலாளர் முகைதீன் அப்துல் காதர், எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் பாலாஜி, தமிழக வாழ்வுரிமை கட்சி திருப்பூர் சுடலை, மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது, நாம் தமிழர் கட்சி மன்சூர் அலிகான், இந்திய தௌஹீத் ஜமாத் தலைவர் பாக்கர், தமிழ் தேச மக்கள் முன்னணி செந்தில், வஹ்தே இஸ்லாமி மாநில தலைவர் சையது முகமது புகாரி, ஐக்கிய சமாதான பேரவை மௌலவி முஜிபுர் ரஹ்மான் பாகவி, பெண் விடுதலை கட்சி தலைவர் சமூக ஆசிரியர் சபரிமாலா, சமுதாய ஆர்வலர் முகமது ஹனிபா, பியூசிஎல் மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் சங்கரலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாப்புலர் ஃப்ரண்டின் ஆர்ப்பாட்டம், பாப்புலர் ஃப்ரண்டின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் கைப்பாவையாக மாறிய மத்திய அரசின் கைப்பாவையாக மாறிய அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம், அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆர் எஸ் எஸ் எடுபிடியாக மாறிய ஆர் எஸ் எஸ் எடுபிடியாக மாறிய துறையை கண்டிக்கின்றோம், அமலாக்கத்துறையை கண்டிக்கின்றோம். பாப்புலர் ஃப்ரண்டின் அலுவலக
அவர்கள் எடுத்துட்டு போயிருக்கக்கூடிய எல்லா பேப்பரும் வந்து மாநில நிர்வாகிகளுடைய பெயர் அடங்கிய பேப்பர்களாக இருக்கலாம், அல்லது உறுப்பினர் அடங்கிய பேப்பராக வந்து இருக்கலாம். இதை கொண்டு எப்படி அவர்களை வந்து கைது செய்ய முடியும், அவர்கள் கேள்வி கேட்க முடியும், அவர்கள் நெருக்கடிகளை உண்டு பண்ண முடியும் என்று நமக்கு இதுவரைக்கும் தெரியல. இனி ஆர் எஸ் எஸ் உடைய அலுவலகங்களிலிருந்து நாக்பூரிலிருந்து என்ன செய்தி வருகின்றதோ அதன் அடிப்படையில் அவர்கள் புதிய கதைகளையும் புதிய செயல் திட்டங்களையும் வடிவமைப்பார்கள். நாங்கள் அதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
இயக்கத்தை தடை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது.
தொடர்ச்சியாக யாரெல்லாம் பாஜகவை எதிர்க்கின்றார்களோ, பாஜகவுடைய சித்தாந்தத்தை தொடர்ச்சியாக எதிர்க்கின்றார்களோ, அல்லது மக்கள் விரோத கொள்கைகளை கொண்டு வருகின்ற போது யாரெல்லாம் எதிர்க்கின்றார்களோ அவர்களை ஒடுக்கக்கூடிய பல்வேறு செயல் திட்டங்கள் அவர்களிடம் இருக்கின்றது. அவர்கள் நக்சல், அவர்களை வந்து நக்சல் பாரி, நக்சல் லைட்ஸ், அதே போன்று அர்பன் நக்சல், அதே போன்று தீவிரவாதிகள் என்று அவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய வேலைகளை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். அதே போன்று பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் களத்தில் நின்று போராடக்கூடிய பல்வேறு இன்டலெக்சுவல்ஸ், அறிவுஜீவிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அருணா போன்ற குற்றவாளிகள், வெளிப்படையாகவே அவர் வந்து குற்றவாளி என்று அறியப்பட்டவர். அவர் ஒரு படுகொலைக்கு காரணமாக இருந்தவர், தற்கொலைக்கு காரணமாக இருந்த அருணாவுக்கு உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு பெயில் பிணை வழங்குகின்றது. உச்சநீதிமன்ற படிக்கட்டுகள் எல்லா காலங்களிலும் திறந்திருக்கின்ற சூழலில் அறிவுஜீவிகளாக ஆர் எஸ் எஸ் ஐ சித்தாந்த ரீதியாக எதிர்க்கக்கூடிய இன்டலெக்சுவல் அறிவுஜீவிகள் ரெண்டு வருடமாக பீமா கோரகான் என்ற வழக்கிலே அவர்கள் உள்ளே இருக்கின்றார்கள். ஒரு தனி மனிதனுடைய உரிமை பிணை என்பது, அந்த பிணைக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். சட்ட ரீதியாக எல்லா ரீதியிலும் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று வரைக்கும் உச்ச நீதிமன்றம் மௌனம் காக்கின்றது, நீதிமன்றங்கள் மௌனம் காக்கின்றது. ஆக அனைத்து துறைகளும், அனைத்து ஜனநாயக கட்டமைப்பும், அனைத்து ஜனநாயக அந்த கட்டமைப்பு முழுவதும் இன்று ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாவையாக அல்லது ஆர் எஸ் எஸ் சொல்கின்ற செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக மாறியிருக்கின்றார்கள்.
தடை செய்வதற்கான ரைடா இதை கொண்டு போறதா சந்தேகப்படுறீங்களான்னு கேக்குறேன்.
அந்த முயற்சி வந்து அவர்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலு அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்த போதிலிருந்து, எப்பொழுது ஆட்சியில் அவர்கள் இந்த இந்திய திருநாட்டில் அவர்கள் எப்பொழுது ஆட்சியில் அமர்ந்தார்களோ அப்பொழுதிலிருந்து தொடர்ச்சியாக பாப்புலர் ஃப்ரண்டை எப்பொழுது அவர்கள் தூங்கி எழுந்து எழுந்த உடனே அவர்கள் பதறக்கூடிய வார்த்தை, பேசக்கூடிய வார்த்தை Popular Front, Popular Front, S D P I இந்த அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு வார்த்தையாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் பாப்புலர் ஃப்ரண்டை தடை செய்வதற்கான முயற்சியை, பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஜார்க்கண்டிலே அப்படியான ஒரு முயற்சியை மேற்கொண்டார்கள். அதற்கான ஒழுங்கான ஆதாரங்களை அவர்களால் சமர்ப்பிக்க முடியாத நிலையில் ஜார்க்கண்டில் மீண்டும் நாம வந்து சட்ட ரீதியாக வெற்றி பெற்று மீண்டும் வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் வந்து தன்னுடைய பணியை துவங்கியது. மீண்டும் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கமே தடை செய்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பல்வேறு திட்டங்களை, பல்வேறு வழக்குகளை தொடர்ச்சியாக போட்டுக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் பாப்புலர் ஃப்ரண்டுடைய பெயரை அவர்கள் தடை செய்து விடலாம், எங்களுடைய சிந்தனையை நிச்சயமாக அவர்களால் தடை செய்ய முடியாது. எங்களுடைய நாங்கள் உருவாக்கிய ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்க்கக்கூடிய மக்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். ஆர் எஸ் எஸ் உடைய சிந்தனையை எதிர்க்கக்கூடிய மக்களை உருவாக்கி இருக்கின்றோம். ஆர் எஸ் எஸ் எதிராகவும் பிஜேபிக்கு எதிராகவும் மக்கள் இந்த கொள்கைகளுக்கு எதிராக எவ்வாறு நீங்கள் களம் காண வேண்டும் என்கிற சிந்தனையாளர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த சிந்தனையை அவர்களால் ஒடுக்க முடியாது, அடக்க முடியாது, தடை செய்ய முடியாது. பேர் சொல்லுங்க சார். முகமது ஷேக் அன்சாரி, பாப்புலர் ஃப்ரண்டுடைய மாநில தலைவர்.